இப்ப சாவர்கர், ஹெட்கேவாருக்கு கொள்கையை படிச்சீங்கன்னா நீங்க ஆர்எஸ்எஸ்ல இருங்கன்னு நான் சொல்றேன். ஒரு பார்ப்பனரை தவிர வேற எவனா இருக்கட்டும், நீ சாமி எந்த சாமியும் கும்பிடு, கமந்து கும்பிடு, நிமிந்து கும்பிடு, படுத்து கும்பிடு, தொங்கி கும்பிடு, ஒன்றும் சாமி வராது. ஒரு நம்பிக்கை தான் அது. அந்த எந்த கள்ளி தடையாட்டம் போட்டோம். அப்போ அடிப்படை கோட்பாடுகள் அப்படின்னு பார்க்கிற நேரம் இவனுக்கு பார்ப்பனியம், அவர்களை உயர்ந்தவர்கள் அப்படிங்க. அவன் இன்னொரு ஒரு சங்கடமான விஷயம் பாருங்க, பெருமாள் வந்து குறைஞ்ச ஜாதிக்காரர். யாருக்கு? பிராமணர்களுக்கு குறைஞ்சவர், வைசியர் அவர். பெருமாள் வந்து தாழ்ந்த ஜாதிக்காரர் யார்? பிராமணர்களுக்கு. அந்த அளவுல இவன் மத ரீதியாக மக்களை இது பண்றான். முட்டாள்தனமாக மக்கள் யோசிக்கிறது. இப்ப நிறைய புத்தி வந்துட்டு. அமித்ஷா ஒரு விஷயத்தை 400 சீட்டுகளை நான் வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொல்லுவார். இப்பதான் தெரியுது, ஒரு தொகுதியில தாமரை பூவுக்கு 20,000 ஓட்டு கிடைக்காது. சுரேஷ் கோபி நாங்கள் கால் ஊண்டி விட்டோம்னா பாவம். இப்ப இந்த சுரேஷ் கோபிக்கு பிஜேபி சின்னத்தை கொடுத்து ஜெயிக்க வச்சு எம்பி ஆக்கி, கேரளா மக்கள் கொஞ்சம் வருமான மக்களா, அவன் அவ்வளவு வெறும் கள்ள ஓட்டு விட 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 சாய் குடிக்காம பற்றத்தில்ல அவருக்கு, அவருக்கு ஊழலிக்காம பற்றத்தில்ல, எவ்வளவு தந்தாலும் இவன் மாதிரி பயங்கர பகலம் அப்படின்னா பாவம் அவரு. அது சுரேஷ் கோபி ரொம்ப பாவமா இருக்கு. இப்ப அவர் படுற பாடம் பார்த்தீங்கன்னா அவன் விரட்டிட்டு இருக்கான். எவன் கண்டாலும் ஒரு லோகம் வச்சு, சார் ഇവിടെ വരി, നിങ്ങളെ വീട്ടിൽ 9 വോട്ട് എങ്ങനെ ഇരുന്ന്, നിങ്ങളെ രണ്ടുപേരിലെ ഇവിടെ ഉണ്ടായിരുന്നു, എവിടെ എങ്ങനെ ആയി, இப்படியே போட்டு. அப்போ கேரளா போல தமிழ்நாட்டில் அப்படி நடக்குதா? வாய்ப்பு இல்லை. ஏன்னா தமிழ்நாட்டில் வந்து ஜெயிக்க எவனும் இல்லை, சங்கி எவனும் ஜெயிக்கல. ஆனால் தமிழ்நாட்டில் ஒரு சிக்கல் இருக்கு. அண்ணாமலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 4.5 லட்சம் ஓட்டு. அண்ணாமலைக்கு மூஞ்சிக்கு ஓட்டு போட மாட்டான், அவன் கட்சி பிஜேபிக்கு ஓட்டு போட மாட்டான், அவன் பேசுகிற பொய்க்கு எவனும் ஓட்டு போட மாட்டான். 4.5 லட்சம் ஓட்டு எப்படி வந்துச்சுன்னா பூரா இது மாதிரி செட்டிங் ஓட்டு தான். அப்போ நாம என்ன பார்க்குறோன்னா, நம்ம இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய தலைவர்கள் இப்போ பிரச்சாரம் போகிறான். நானும் இந்தியா கூட்டணியில் சிபிஎம்எல்ல இருக்கக்கூடிய எங்களுக்கும் 2 எம்பிகள் இருக்கா. ஒரு பெரிய குறை உண்டு. நாம் பண்ணக்கூடிய பல்வேறு நிகழ்ச்சிகளில் அழுத்தம் திருத்தமாக வாக்குச்சீட்டு முறை தான் வேணும்னு சொல்லி இந்தியா கூட்டணி தலைவர்களே தயங்குறான், என்னன்னே தெரியல. அது ஒரு முக்கியமான பிரச்சனை இருக்கு. அப்புறமா ஓட்டு மோசடி இருக்கு அப்படின்னு சொன்னா சீரியஸா இந்த பூத்துல இவ்வளவு ஓட்டு தான் இருக்கு, இவ்வளவு இதுக்கு மேல பூத்து இவ்வளவு ஓட்டுக்கு மேல வந்திருக்கு அப்படின்னு சொல்லி ஸ்ட்ரகிள் பண்ணுவதற்கு இவங்களும் ரெடி இல்லை. நான் தான் சொல்லுவேன், ஒரு பிரச்சனை இருக்கு, பிரச்சனையில 1000 ஓட்டு இருக்கு, 1000 ஓட்டுல வந்து 70% ஓட்டு போலா இருக்குன்னு நம்மகிட்ட பட்டியல் இருக்கு. எப்படி 80% ஓட்டு வந்துன்னு கேட்கறதுக்கு நாதி இல்லை. இவங்களுக்கு பயங்கர பயம். அது நம்ம தமிழ்நாட்டில் பயங்கர பயம். ஆனால் ரயில் பிரச்சனை அவனுக்கு சிம்பிளா ஈடின்னு ஒரு ஐட்டம் இருக்கு, பெரிய கள்ள மாதிரி. கோழி திருடன் ஆட்டு திருடனோட அமலாக்கத்துறை பெரிய பெரிய திருடன் மாதிரி. அவங்களே பயங்கர கரப்ட்ல இருக்கிற சிபிஐ பயங்கர கரப்ட், ரெண்டு டிபார்ட்மெண்ட்டும் பயங்கர கரப்ட். இந்த தமிழ்நாட்டில் திமுக பிற தலைவர்களை ரைடு பண்ண சமயத்தில் உடனே டெல்லி போனானுங்க. நான் உடனே சொன்னேன் நம்ம தெரிஞ்ச ஆள்கிட்ட, நான் டெல்லி போகிறாங்க, மேட்டர் செட்டில் ஆகிறாங்க. உண்மையாக சொல்லுது. ஆமாம், இவங்க பெரிய திருடர்கள் இல்லையா, அந்த பைசா கொடுத்தாச்சு, அவருக்கு வீட்டில் இருந்து உடனே எடுக்கல, பேரை சொல்ல மாட்டேன், ஏன்னா பாவம் என்னத்தை சொல்லுக்குன்னே தெரியல. நான் நம்மளால தான் இந்திய கூட்டணியில் தான் இருக்கா, திமுக தான் இருக்காங்க. இப்போ ரைடு நடத்தினா ஒரு நேரம் நீங்கள் நேரம் டெல்லி போயிருங்க, அமலாக்கத்துறை அலுவலகத்துக்கு போயிருங்க, ஒரு ரேட்டை பேசிடுங்க. இப்போ சிம்பிள், அவன் என்ன ரேட்டு வச்சிருக்காங்கன்னா 100 கோடி ரூபாய் 20 கோடி கொடுத்துட்டா மேட்ரு முடிச்சு. இப்போ அண்ணாமலை இல்லாதனா இவனோட ரொம்ப ஈஸியாக போச்சு. அண்ணாமலைக்கு 10 கோடி ரூபா கொடுக்கலாம். 100 கோடி எடுத்தால் அண்ணாமலைக்கு 10 கோடி. அண்ணாமலையை மாநில தலைவராக எடுப்பதற்கு பெரிய காரணமே ஈடி தான், அமலாக்கத்துறை தான். இது யாருக்கும் மேட்ரு தெரியாது. நயினா நாகேந்திரன் பிரச்சனை இல்லை. அவருக்கு வர சாராய வியாபாரத்தில் வர பைசா என்ன நேரம் கிடையாது. மிஷின் நிறைய வச்சிருக்காரு. இவரு இந்துக்களை பாதுகாக்க போறாரா? அட பாவிய, உன் கிட்னிய, உன் ஈரலை, உன் கூம்பை நாசாக்குவதற்கு வந்து சாராய வியாபாரம் பார்க்குறான். யாரு? நயினார் நாகேந்திரன். அவனை நீ தலைவராக கொண்ட கட்சியில நீ இருந்துகிட்டு இருக்க. அவன் எப்படி என்ன சொல்ற? அப்போ தேர்தல் அப்படிங்கிறது ஓட்டுரிமை. நான் பாருங்க, ரொம்ப ஒரு கொடிய பய. அவன் எப்படி சொல்றான், நம்ம என்ன கேட்குறோம், குறைந்தபட்சம் எலக்ட்ரானிக் சிஸ்டத்தில் இருக்க அந்த லிஸ்ட்டை என்கிட்ட கொடுன்னு கேட்குறோம். ஒன்று. ரெண்டாவது, நாங்கள் ரேஷன் கடைக்கு அரிசி வாங்க போகிறோம் ஐயா, ரேஷன் கடை அரிசி வாங்கணும்னு ஒரு வாரம் ஒரு எஸ்எம்எஸ் வருது. இதே போல் உனக்கு ஏன் இது தரக்கூடாது? நான் ஓட்டு போட்டிருக்கேன், நான் கை சின்னத்துக்கு போட்டேன், கால் சின்னத்துக்கு போட்டேன், கூப்பு சின்னத்துக்கு போட்டேன், குடலுக்கு போட்டேன், என்னத்துக்காக ஒரு ஏதாவது ஒன்று போட்டேன்னு வச்சுக்கா, நான் போட்டதுக்கு ஒரு எஸ்எம்எஸ் வரலாமா இல்லையா? அப்போ இது மாதிரி ஒரு பிராடு பசங்களை வைத்துக் கொண்டு தேர்தல் கமிஷன் இப்படி வைத்துக் கொண்டிருந்து அவனுக்கு ஆட்சி இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ மோடி ஆட்சி வந்து கள்ள ஓட்டுல மட்டும் இல்லை, ரெண்டு குடியார பயிர்களும் சப்போர்ட் பண்ணுறான். ஒரு ஆந்திராவில் ஒரு குடிகாரன் இருக்கான், பீகாரில் ஒரு குடிகார போயிடுவான். இன்னும் ராத்திரி ஒன்று பேசுவான், பகலில் ஒன்று பேசுவான். இப்போ இதுக்கு வேண்டி இப்போ ஒவ்வொரு கலெக்டரையும் ஆர்எஸ்எஸ்காரங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஒரு கலெக்டருக்கான கலெக்டர் வந்து ஆட்சி செய்ய மாட்டாங்க. ஆர்எஸ்எஸ்ல 3 பேர் இருப்பான், 3 பேர் இருப்பான். ஆர்எஸ்எஸ்ல 3 நூறு போட்டவன் இருக்கான். எப்படி நாடு எப்படி உருப்பட மாட்டேங்குது? என்ன விவரம் இருக்கு உனக்கு? ஒரு அடிப்படை உரிமை, அடிப்படை கல்வி ஒரு ஒன்றும் கிடையாது. தேச துரோகம் செய்பவர்கள் பிராமணர்கள். பார்த்தீங்கன்னா இந்திய நாட்டினுடைய இன்னும் இந்திய நாட்டினுடைய இராணுவ ரகசியங்களை அதிகமாக கொடுத்தது பிராமணன் தான், ஆர்எஸ்எஸ் காரன். அது பிராமணர்களை சொல்லல, பிராமணியத்தை உருவாக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ் காரர்கள் தான் பாகிஸ்தானுக்கு வேவு பார்த்துட்டு இருக்கான். அப்போ ஒட்டுமொத்தமாக துரோகிகள் இவனுங்க. இது ஒரு முக்கியமான நம்ம சூழலில் நின்றுட்டு இருக்கோம் இந்தியாவில். 100 ஆண்டுகள் கம்யூனிஸ்டுகள் ஆண்டு, 100 ஆண்டு ஆர்எஸ்எஸ் ஆண்டு, கேவலமாக இருக்கு. இப்போ கள்ள ஓட்டு ஆர்எஸ்எஸ் பாருங்க, ஒவ்வொரு ஆளும் பேசுறான், யாரெல்லாமோ பேசுறான், வீதியில் நின்று வேப்ப நின்று பேசுகிறோம், கள்ள ஓட்டு ஆர்எஸ்எஸ், கள்ள ஓட்டு பிஜேபி. கேவலமா இல்லை? அல்காத்தி சொன்ன போல உங்களுக்கெல்லாம் ஒரே வழிதான், சூசைடு தான். காந்தி சொன்னார், செய் அல்லது செத்து மடியினாரு. அல்காத்தி சொல்றாரு, நீ சூசைட் பண்ணிட்டு செத்து பாடுங்கிறான். கௌரவமாக இருக்கணுங்களா? அப்போ இவனோட ஆர்எஸ்எஸ் ஒன்றும் கிடையாது. வெக்கம், மானம், சூடு, சுரணை ஒரு மண்ணாண்டையும் கிடையாது. அப்போ தேர்தல் கமிஷன் நடவடிக்கைகளை நாம் இது போன்ற ஒரு கண்டன இயக்கங்களால் வெற்றி பெற முடியாது.
அது ஒரு மிகப்பெரிய சவாலாக சட்ட நடவடிக்கை எடுக்கணும். பெருந்திரள் மக்கள் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம போராடல, வடநாட்டுக்காரன் போராடுறான். இப்போ அட கோயிலை நாங்கள் தாமரைக்கே ஓட்டு போடல, நீ மீண்டும் வந்துட்டே அநியாயமாக இருக்குது. அப்படி வடநாட்டுக்காரன் இப்போ தீவிரமாக ஓட்டு போடுறான். பீகாரில் பார்த்தீங்கன்னா அதுனா காட்டாற்று வெள்ளமா என்னன்னு தெரியல. அவருக்கு திபங்கர், ராகுல், நம்ம தேஜஸ்வி யாதவ் 3 பேரும் வண்டியில் இருக்காங்க. ஊந்து தான் போக முடியுது, ஆமை வேகத்தில் தான் போக முடியும். அவ்வளோ கூட்டம், அவ்வளோ கூட்டம். நான் என்ன சொல்கிறேன்னா, மோடி பார்த்துட்டு தான் இருக்கார், ஒரு நிதிஷ்குமார் பார்த்துட்டு தான் இருக்காரு. பார்த்து சிரிக்கானோன்னு நினைக்கிறேன். என்ன சிரிக்கானோன்னா, காட்டாற்று போல வெள்ளம் போகும், எல்லாம் மயிரம் போட்டு நான் எங்கே பார்த்துக்கலாம். ஏன்னா 65 ஓட்டு கிடையாதுல்ல. அப்படி ஆமாம், அங்கே ஓட்டு மிஷின் இருக்கேன் பாரு. எலான் மஸ்கின்னு சொல்லக்கூடிய ஒரு பாவம், ஒரு அப்பாவி ஒருத்தன், உலகத்தில் பெரிய பணக்காரன், அவன் விவரம் இருக்கோ இல்லையோ அவன் சொல்கிறான். அவன் ரொம்ப முக்கியமான ஆளுங்க. நாசாவில் பிரச்சனை வந்த பிறகு அவனை தான் கூப்பிட்டு அமெரிக்காக்காரன் எலான் மஸ்கே, எலான் மஸ்கேவா, ஏன் ஆளு அங்கே வில்லியம் மாட்டிகிட்டு இருக்காப்புல கீழே கொண்டு வாங்க. அவ்வளவு விவரமான ஒருத்தன் சொல்கிறான், ஓட்டு மிஷின் பாதுகாப்பு, அது வந்து ஹேக்கர் பண்ணலாம், அதை வந்து என்னவும் பண்ணலாம், ஆக்ட் பண்ணலாம்னு சொல்கிறான். நம்ம இந்தியா கூட்டணி தலைவர் ஒரு பயங்கர விவரமானவங்க. இவனுங்க எலான் மஸ்க் சொன்னதை கூட பின்பற்றி ஓட்டு மிஷின் வேண்டாம்னு சொல்வதற்கு கூட இன்னும் ஒரு திராணி இல்லைன்னு சொல்லி கவலையா இருக்கு. நாங்கள் மட்டும் சொன்னா போறாது, எங்களுக்கு 2 எம்பி இருக்கா, நாங்கள் எப்படி, நாங்கள் மட்டும் சொன்னா எப்படி? ஏன்னா அப்போ ரெய்டு நடத்துவதில் இவனுக்கு அச்சம் இருக்கு, இந்தியா கூட்டணியில் இருக்கு தலைவர்களுக்கு. அப்போ இவனுங்க அரசியல்வாதியா முதல்ல இருக்கணும். அப்போ இவனுங்க அரசியல்வாதியா முதல்ல இருந்தால் மட்டும்தான், வியாபாரியா இல்லாமல் இருந்தால் மட்டும்தான் இந்த இடி, அந்த அப்புறமா சிபிஐ போன்ற ஆளுகளை வந்து பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனாலும் நம்மை போன்றவர்களுக்கு கொதிப்பு வருது, ஆத்திரம் வருது, கோபம் வேகம் வருது. அது போதாது. இந்த ஆத்திரம், கொதிப்பு, வேகம் எல்லாம் அவனு சந்தோஷப்படுவான். நீ என்னதான் கத்தினாலும் அவன் ஒரு அழகாக ஒரு பதிவு போடுவான், நல்லா கதறுங்கிறாங்கிறான். அப்படின்னா அவனு தெளிவாக இருக்கான். ஓட்டை வந்து கரெக்டாக இப்போ தமிழ்நாட்டில் இந்த ஸ்டாலின் தலைமையில் ஒரு ஆட்சியாகவே நினைக்காவ நாங்கள் தான் அடுத்த ஆட்சிக்கு வரோம், அப்படியே கிடையாது. அவனை ஒரு 50 சீட்டு பிஜேபி காரன் செட் பண்ணி எடுத்துருவான். மீதி உள்ள எம்எல்ஏக்களை எல்லாம் 100 கோடி ரூபா எடுத்து வாங்கிடுவான். கான்ட்ராக்ட் தானே. அவனு வந்து பெரிய அம்பானி அதானி நினைச்சானா தமிழ்நாட்டு ஆட்சி அவன் எடுத்துருவான். அப்படிதான் எடுக்கிறது ஆட்சியெல்லாம் எடுக்கிறது. ஜனங்க ஓட்டு போட வேண்டிய அவசியம் கிடையாது. அது மாதிரி அப்போ இந்த சிஸ்டம் வந்து ரொம்ப ஆபத்தானது. மக்களுக்கான அடிப்படை உரிமைகள் நிறைவேற்றப்படும், தேவைகள் நிறைவேற்றப்படணும் அப்படின்னு சொன்னா நாம் எல்லாரும் பங்கெடுக்கணும். அந்த வகையில் மகாத்மா காந்தி தான் சொன்னார், தண்டி யாத்திரை போகிற சமயத்தில், சுதந்திர போராட்டத்தில் நீ எல்லாரும் வாங்க, வராமல் இருந்தால் நீங்கள் செத்து போங்கன்னு சொன்னார். செய் அல்லது செத்து மடின்னு. அதுபோல் இந்த கள்ள ஓட்டு பிரச்சனையில, இந்த தேர்தல் மோசடி பிரச்சனையில, இவிஎம் பிரச்சனையில எல்லாருமே பங்கெடுக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியாக மாற வேண்டும். அதற்காக வேண்டி நான் இங்கே பதிவு செய்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சிறப்பாக. கண்டன உரையாற்றிய தோழர் CPIML கட்சியின் மாவட்ட செயலர் தோழர் அந்தோணிமுத்து அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்ததாக முழக்கங்களை தெரிவிக்க தோழர் நீதியரசர் அவர்களை அழைக்கிறேன்.